ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. கொளுத்துற வெயிலில் சில்லுன்னு ஏதாவது குடிக்கணும், அதுவும் உடல் சூட்டை தணிக்கணும், நல்ல ருசியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசப்படுற இந்த ரெசிபி உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போகிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? இளநீர் பாயாசம் தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு கடாயில் நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது ஃபுல் க்ரீம் பால் தான். இது ஃபுல் க்ரீம் பாலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. ஒரு லிட்ரு பாலை வந்துட்டு நம்ம அரை லிட்ரு பாலை காய்ச்சி எடுக்க போகிறோம். நல்லா சுண்டி வரணும் பால். நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. பால் இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சைடெல்லாம் வந்துட்டு ஆடை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம நல்லா கிளறி விடலாம். பாலும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா அரை லிட்டர் பாலை சுண்டுற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கோங்க. கலர் பார்த்தீங்களா, கொஞ்சம் வந்து லைட் எல்லோயிஷாக மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ பால் வந்து நல்லா சுண்டிடுச்சுன்னு நமக்கு இதுதாங்க அடையாளம். நான் எட்டு ஸ்பூன் ஜீனி தான் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் நல்லா தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. பாயசம்னு சொன்னாலே ஸ்வீட்டு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சைட்லேயும் பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் பால்கோவாக்கு நம்ம ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள் சைடெல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது பால் வந்து நல்லா சுண்டுறதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல டேஸ்ட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். இதை நான் எப்படி எடுத்தேன்னா, இளநீர் நம்ம வந்து எடுப்போம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு நான் தண்ணியே ஆட் பண்ணலை, அந்த தண்ணியையே வச்சு நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு வந்துட்டு ஆனில் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் வந்துட்டு நான் இளநீரில் இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணி தேங்காய் பால் திக்காக எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது அந்த இளநீரில் வழுக்க இருக்கும் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் வந்து இதோடு சேர்த்து கிளறி விடுறேன். கம்ப்ளீட்டாக அடுப்பு வந்துட்டு ஆனில் இருக்கவே கூடாது. தேங்காய் பால் நம்ம ஊற்றின பிறகு நம்ம ஆனில் வச்சோம் அப்படின்னா தெரிஞ்சிரும்.
கொஞ்சோண்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் பாதாமும் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நிஜமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இன்னும் வந்து இதை வந்து ருசி கூட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கூட யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இப்போ இன்றைக்கி இல்லை, அதனால் நான் யூஸ் பண்ணல. இப்போது ஏலக்காய் தூள் இருக்குது வீட்டில், அதை வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். ரொம்ப போடாதீங்க, ஏன்னா இளநீர் பாயசத்தோட ஸ்மெல் தான் நமக்கு முக்கியம். பாருங்கள், இளநீர் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு நல்லா சில்லுன்னு ஆன பிறகு சர்வ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இளநீர் பாயாசம் ரெடி. கண்டிப்பாக இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான் இது. சட்டுன்னு செஞ்செல்லாம் டேஸ்ட் வந்துட்டு அமேசிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.